ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சாரோட கருப்பு திரைப்படத்தை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி இவங்க இயக்க போகும் அடுத்த திரைப்படம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதுவும் முன்னணி நடிகர் கூட தான் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இணைய போகிறாங்க. ஸோ யார் அந்த இயக்குனர் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் குறித்து வேற என்ன அப்டேட் வெளியாக இருக்கு அப்படின்றதையும் ஒன் பை ஒன்னா டேட்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கருப்பு திரைப்படம் அடுத்த வருடம் திரைக்கு வரப்போகுது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது முன்னணி நடிகரான மணிகண்டன் இவங்களை வைத்து தான் ஆர்ஜே பாலாஜி அடுத்ததாக ஒரு திரைப்படத்தை இயக்க போறாங்களாம். அதாவது மணிகண்டன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நடிகர் விஜய் சேதுபதி உடன் இணைந்து முத்து என்கின்ற காடன் இணைய தொடரில் நடிச்சு வராங்க. இந்த நிலையில ஆர்ஜே பாலாஜி நடிகர் மணிகண்டனிடம் புதிய கதையை சொன்னதாகவும் அது மணிகண்டன் அவர்களுக்கு பிடித்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கருப்பு திரைப்படம் வெளியான பிறகு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, கருப்பு திரைப்படத்தை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் மணிகண்டனை வைத்து படம் இயக்க போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் மணிகண்டன் அவர்களை பிடிக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காம்போ பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.